சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துஆ இருக்குது. அல்லாஹ் என்ன துஆ கற்றுக் கொடுத்தா? முதலாவது துஆ பாருங்க, சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக
اللهم إني أسألك
ஃபிஅலல் கைராத்
فعل الخيرات
வ தர்க்கல் முன்கராத்
وترك المنكرات
வ ஹுப்பல் மசாகீன்
وحب المساكين
وأن تغفر لي
وأن تغفر لي
وترحمني وتتوب علي
وترحمني وتتوب علي
وإذا أردت بعبادك
وإذا أردت بعبادك فتنة
فتنة فاقبضني إليك
فاقبضني إليك
غير مفتون أسألك حبك
غير مفتون أسألك حبك
وحب من يحبك
وحب من يحبك
وحب عمل يقرب إلى حبك.
وحب عمل يقرب إلى حبك.
அல்லாஹ் கேட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, ஃபீம யக்தஸிமுல் மலவுல் அஅலா, உயர்ந்த மலக்குகள் எந்த விடயத்துக்கு தங்களுக்கு இடையில சண்டை போட்டுக் கொள்றார் என்ற நீண்ட ஹதீஸில் அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லி கொடுத்த ஒரு துவா தான் இந்த துவா. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத். யா அல்லாஹ், நலவுகள் செய்வதை உன்னிடம் கேட்கிறேன். நலவை செய்யணும் வாழ்க்கையில், சமூகத்துக்கும் தான், குடும்பத்துக்கும் தான், ஊருக்கும் தான். ரெண்டாவது வதர்கல் முன்கராத், பாவங்களை விடுவதை கேட்கிறேன், முன்கராத்தை விற்றோம். மூன்றாவது வஹுப்பல் மசாகீன், மிஸ்கீன்களுடைய அன்பை கேட்கிறேன். மிஸ்கீன்களோட மொஹப்பத் வைக்கும், எங்க மிஸ்கீன்கள் இருக்கிறாங்களோ அவங்கள மொஹப்பத் வைக்கும். வஅன் தக்ஃபிர லீ, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு. வதர்ஹமனி, என் மீது இரக்கப்படு. வததூப அலைய, என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் என்று சொல்லிட்டு பாருங்க முக்கியமான விடயம். வஇதா அரத்த பிஇபாதிக ஃபித்னதன், யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்கள் மீது நீ ஃபித்னாவை நாடினாய், நீ உலகத்தில் ஃபித்னா போட போறாய் என்று நாடினால், ஃபகபித்னி இலைக், யா அல்லாஹ் என்னை கைப்பற்றிடு, என்னை மௌத்தாக்கிடு. கைர மஃப்தூன், ஃபித்னாவுக்குள் மாட்டிக்கொள்ளாமல் என்னை கைப்பற்றிடு. அடுத்தது அஸ்அலுக ஹுப்பக், யா அல்லாஹ் உன்னுடைய ஹுப்பை கேட்கிறேன். இதான் ஷவுக். இன்றைக்கு ஹுப்புல்லாஹ் இல்ல, அல்லாஹ்வோட ஹுப் இருந்தா நீங்க குர்ஆனை பெரட்டினா மூட மனசு வராது.
ஹுப் இருந்தா என்ன நடக்கும்? குர்ஆனை பெரட்டினா உங்களுக்கு மூட மனசு வராது. ஏன்? அல்லாஹ்வோட கலாம் அவ்வளோ இன்பமா இருக்கு. டேய் பாருங்க, ஒரு பாட்டா கேட்பான், மியூசிக்கல் ஷோல ஒரு பாட்டா படிக்கிறது, எத்தனை ஆயிரம் பாட்டை கொண்டு வருவான். அவ்வளோ நேரம் மழை பெய்யும் வெயில் அடிக்கும் பார்த்துட்டு இருப்பான், கேட்டுட்டு இருப்பான். ஏன்? ஹுப்பு. அஸ்அலுக ஹுப்பக், யா அல்லாஹ் உன்ட ஹுப்ப கேட்கிறேன். அப்ப ஷவுக் கல்புல வந்தா ஹுப்பு வந்துடும். அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ்வை பார்க்கணும், வேறொன்றும் எனக்கு இன்பம் இல்லை உலகத்தில். வஹுப்ப மன் யுஹிப்புக், யா அல்லாஹ் உன்னை அன்பு வைப்பவர்களின் அன்பை கேட்கிறேன். அப்ப உலகத்தில் அவுலியாக்கள் இருப்பாங்க, உலமாக்கள் இருப்பாங்க, சாலிஹீன்கள் இருப்பாங்க, அல்லாஹ்வை அன்பு வைத்தவங்க, அவங்களோட அன்பை கேட்கிறேன். மூணாவது வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக், யா அல்லாஹ் உன்ட அன்பை நெருக்கமாக்குற அமலை கேட்கிறேன். எந்த அமலை செய்தா உண்ட ஹுப்பு கிடைக்குமோ அந்த அமலை தான் எனக்கு. தொழுகை உதாரணம், சுஜூத். அப்ப இதுல இன்பங்கள் வரும். அப்ப பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துஆ நபி அவர்களுக்கு இந்த ஹுப்ப அடையிறதுக்காக வேண்டும்.